வைத்தியர் KANAGAMARIAPPAN பேசுகிறேன். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா மாசமாக இருக்கிறவங்களுக்கு, அதாவது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ், ஒரு ரெண்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் மாசமாக இருக்கிறவங்களுக்கு சாப்பிடக்கூடிய உணவுகள், அதாவது அவங்க நடந்துக்கிற உடம்புக்கு தேவைக்கூடிய எக்ஸசைஸ் என்னென்னு இப்போ எப்படி பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல மாசமாக இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்ட பிறகு அவங்களுக்கு நல்லா வந்து அந்த கர்ப்பப்பை நல்லா வந்து வலு கொடுக்கறதுக்கு கீரை கீரை வகை வந்து தினைக்கும் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஒரு கீரையாச்சும் நம்ம பொரியல் மாதிரி வச்சு நம்ம உள்ளே சாப்பிட்ணும். அது இல்லாமல் கீரை சூப்பு மாதிரி தட்டி போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு உள்ள கீரை சூப்பு மாதிரி குடிக்கணும். கீரை சூப்புனா இப்போ ஒரு கீரை சூப்பு சொல்லிட்டேன்னா ஒரே சூப்பை வந்து உள்ளே குடிக்கக்கூடாது. ஸ்டார்டிங் மாதம், அதாவது ஒரு ஒரு ரெண்டாவது மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கீரையை நல்லா வந்து மசிய வச்சு சூப்பு மாதிரி சூப்பு மாதிரி தட்டி போட்டு சூப்பு மாதிரி உள்ளே குடிக்கணும். அதே போல் நல்லா வந்து ரெண்டாவது மாதத்துலேருந்து மூணாவது மாதத்துல நல்லா வந்து பழ வகைகள் நல்லா கொஞ்சம் சேர்க்கணும். மாதுளம்பழம், ஆப்பிள், கொய்யா, சப்போட்டா, சப்போட்டாலாம் சேர்த்தா அவ்வளோ நல்லது கர்ப்பப்பைக்கு. அந்த மாதிரி சேர்க்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா மூணாவது மாதத்துலேருந்து நாலாவது மாதம் கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல காய்கறி வகைகள், அதாவது மற்ற நாளில் நம்ம சாப்பிட்லாம், இருந்தாலும் குறிப்பாக இந்த மூணுலேருந்து நாலாவது மாதம் அது சாப்பிடும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய விட்டமின் சத்து நல்லா கூடும், குழந்தைக்கு தேவையான ஸ்ட்ரென்த்தும் நல்லா வந்து ப்ரோட்டீன் சத்தும் கிடைக்கும். இது கீரைன்னு பார்த்தீங்கன்னா, காய்கறின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான காய்கறி, கேரட்டு, பீட்ரூட்டு, சவுச்சவு, எல்லா விதமான காய்கறியும் நல்லா வந்து கலந்து சாப்பிடுங்க. ஒரே ஐட்டமாக சாப்பிடாதீங்க. எல்லாமே வந்து அப்பப்போ வந்து வேறு வேறு காய்கறி உணவுகள் வந்து மாற்றுங்க. அதேமாரி அஞ்சாவது மாதத்துலேருந்து ஆறாவது மாதம் வந்து இந்த தண்ணி உள்ள நீர் சம்மந்தப்பட்ட காய்கறி கொஞ்சம் நல்லா சாப்பிடணும். சொரக்காய், பூசணிக்காய், வாழைத்தண்டு, சவுச்சவு அந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்கோங்க. அது போக போக என்னன்னு பார்த்தீங்கன்னா அதேமாரி அஞ்சாவது மாதத்துலேருந்து ஆறாவது மாதம் ஏழாவது மாதம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கலந்துக்கணும். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு ஜூஸ் ஆச்சும் உள்ளே நம்ம குடிக்கணும். ஒரு டைம் டேபிள் மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கணும். காலையில் ஒரு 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 மாதுளம்பழம் ஜூஸ் குடிக்கணும்னா மத்தியானம் வந்து ஆப்பிள் ஜூஸு, நைட்டு வந்து சாயந்தரமாக கூட சப்போட்டா பழம் ஜூஸ் குடிக்கலாம். சப்போட்டா பழம் ஜூஸ் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் குடிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு வந்து நம்ம தோலில் உள்ள மாற்றங்கள் வந்து நல்லா வந்து குழந்தைங்களுக்கு வந்து நல்லா வந்து சத்து கொடுக்கும் சத்து கொடுக்கும். அப்போ உடம்பும் வந்து நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். எந்த விதமான எந்த வித பிரச்சனையும் எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி வந்து எல்லா வித உணவுகளும் நீங்கள் வந்து மாசமாக டைமில் கண்டிப்பாக வந்து உள்ளே வந்து எடுத்துக்கணும். எடுக்க எடுக்க தான் வந்து இதாகும். உணவு வகையில் பார்த்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு வேலை கூடிய வேலை செய்ய வேலை வேலை கொடுக்கக்கூடிய அசைவுமானம் கண்டிப்பாக இருக்கணும். ஒரே இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. நல்லா காலையில் எழுந்துச்சு நல்லா வாக்கிங் போகணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு, அதாவது எப்படின்னா கீழே நம்ம நல்லா வந்து சோஃபாவில் உட்காரமோ இல்லையோ, கீழே ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கீழே கொஞ்சம் நம்ம வந்து கால் மடிச்சு கிடிச்சு நல்லா கொஞ்சம் உட்கா உட்காரணும். உட்காந்து செய்யக்கூடிய எக்ஸசைஸ் கண்டிப்பாக செய்யணும். அப்போ தான் வந்து சுகப்பிரசவம் கண்டிப்பாக வரும்போது அவங்களுக்கு அந்த இடுப்பு வலி வந்து கொடுக்காது. இல்லைன்னா நம்ம ஒரே இடத்துல நம்ம டாக்டர் சொல்லிட்டாரு உட்காந்துருக்கணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிசேரியனில் தான் பண்ணுற மாதிரி ஆயிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸசைஸ் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் செய்யுங்க. எக்ஸசைஸ்னால் நல்லா வந்து எப்படி சொல்லணும்னா நல்லா கொஞ்சம் ஒரு காலைல எழுந்துச்சுன்னா ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெளியே தான் வாக்கிங் போக முடியல, வீட்டுக்குள்ளேயே கொஞ்சம் மொட்டை மாடியில் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் வாக்கிங் கொஞ்சம் போங்க. அதேமாரி நல்லா தண்ணி குடிக்கணும். குறிப்பாக மூணு, அதாவது வந்து நம்ம டைம் மாதிரி போட்டு வச்சுக்கணும். ஒரு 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 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு டம்ளராச்சும் தண்ணி உள்ளே குடிக்கணும். ஒரு டம்ளரும் குடிக்கலாம், தேவையான அளவு. ரொம்ப தண்ணி குடிக்கணும்னு சொல்லிட்டு உட்காந்து தண்ணி தண்ணியே குடிச்சிட்டு இருக்கக்கூடாது. மற்ற ஆகாரங்களும் நம்ம உள்ளே சாப்பிடும்போது இந்த தண்ணியும் சேர்த்து நம்ம உள்ளே சாப்பிடணும். தண்ணி உள்ள ஆகாரம் நம்ம நீ சாப்பிடும்போது தான் நம்ம உடம்புக்குரிய கெட்ட நீர்கள் நீர் மூலிமா வெளியேறும். நமக்கு இடுப்பில் இடுப்புக்கு தேவையான பிடிப்புத்தன்மை வந்து நமக்கு கிடைக்கும். அதேமாரி நீர் சம்மந்தப்பட்ட யூரின் இன்ஃபெக்ஷன் மாதிரி வரக்கூடாது. நல்லா பெரும்பாலும் தண்ணி வந்து அப்பப்போ எடுத்துக்கோங்க. நான் சொன்னதெல்லாம் வந்து கரெக்டாக எப்படின்னா கடைப்பிடிங்க. நல்லா வந்து எப்படி சொல்கிறது, நல்லா மாசமான மாதம், அதாவது எப்படி சொன்னால் மாசமான டைமில் எல்லா விதமான கஷ்டங்களையும் அனுபவிக்கக்கூடிய, ஏன்னா அது வந்து பிரசவ வலி வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதாவது நம்ம வந்து எப்படி சொல்கிறதுன்னா ஒரு ஒரு உயிர் போயிட்டு உயிர் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு அந்த இடுப்பு வலி வந்து அந்த அளவுக்கு வந்து வேதனைகள் கொடுக்கும். இதை மாதிரி நீங்கள் எல்லா விதமான நான் சொன்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறது, காய் நல்லா சாப்பிட்றது, பழங்கள் நல்லா சேர்க்குறது, தண்ணி நல்லா குடிக்கிறது, இந்த மாதிரிலாம் நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்பு வந்து ஒன்று போல் வந்து மெயின்டெனன்ஸ் மாதிரி நல்லா வந்து கரெக்டாக வச்சுக்கிட்டாலே நமக்கு வந்து டெலிவரி டைமில் அவ்வளோ ஈஸியாக வந்து டெலிவரி ஆகும்.